தற்போது இருக்கின்ற நிறைவேற்று அதிகாரத்தை கொண்டவராகத்தான் இருக்க போகின்றார். அவ்வாறு இருக்கின்ற போது அந்த ஜனாதிபதி அடுத்து வருகின்ற ஜனாதிபதிக்கு ஒரு அடிப்படையிலே முக்கியமாக இருக்கின்ற சவால்கள் என்று பார்த்தால் நீங்கள் அதை எந்த கண்ணோக்கத்தோடு பார்க்கின்றீர்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், முதல்ல இந்த வாய்ப்பு தந்த சக்தி டிவிக்கும் புதிய பாதை நிகழ்ச்சிக்கும் என நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இப்போது நாங்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் ஒன்றுக்கு வாக்களிக்க போகிறோம்னா இப்போ இருக்கின்ற சட்டத்தின் அடிப்படையில் தான் ஒரு ஜனாதிபதி நாங்கள் தெரிவு செய்ய போகிறோம். ஸோ இந்த தெரிவுக்கான தேர்தலும் நெருங்கி இருக்குது. வளமையை போல இல்லாத மாதிரி மும்முனை போட்டி ஒன்று அதிகரிச்சிருக்கிறது. எவருமே 50% மேலே ஒரு வாக்கு என்ற இதை வந்துட்டு யாருமே அச்சீவ் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பேச்சும் என்ன செய்யுதுன்னு சொன்னால் பரவலாக சொல்லப்படுது. இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த ஜனாதிபதி குறிப்பாக இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே நீங்கள் சொன்ன மாதிரி இது இளைஞர்களை எப்படி இளைஞர்கள் இதை எதிர்பார்க்குறாங்கன்றதை சேர்த்து நான் இதுக்குள்ளே சொன்னேன்னு சொன்னால், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் புதிய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய ஒரு தேவையோடு அல்லது புதிய ஒரு அணுகலோடு இந்த தேர்தலை வந்து பார்க்குறாங்க. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடதுசாரி அரசியலை நோக்கி ஒரு ஒரு வேகமான ஒரு ஒரு கவர்ச்சி ஒன்று என்ன செய்துட்டா ஏற்பட்டிருக்குது. இந்த கவர்ச்சின்றதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று வந்துட்டு இது இடதுசாரியினுடைய கொள்கைகளை அல்லது அந்த கட்சி சார்பானவர்களுடைய விஷயங்களை கேட்டு அறிந்து கொண்டு அந்த கட்சியினுடைய அந்த வேட்பாளர்களுடைய விடயங்களை ஆதரிக்கிறாங்களான்றது மிக குறுகிய விதம் இருக்குது. ஆனால் இன்னும் சில காரணங்கள் இதில் தாக்கம் செலுத்தி இருக்குது. அதைத்தான் நாங்கள் மிக முக்கியமாக முதல்ல அந்த ரூட்டை நாங்கள் கண்டுபிடிச்சோம்டா, இதில் வேறு என்னென்னு கண்டுபிடிச்சோம்டா, இதை வந்துட்டு இவங்க எதை வச்சு கொண்டு அணுகி இருக்கிறாங்க. அதிகமானவர்கள் இன்றைக்கு இடதுசாரி நோக்கி கவர்றதுக்கான மிக முக்கியமான காரணமாக இருக்குது. சில காரணங்கள் உண்டு. இந்த மற்றவர்கள் மீது இருக்கிற ஒரு ஆத்திரம், ஒரு கோபம், அதுல இருந்து ஏற்பட்ட ஒரு வெறுப்பு, இளைஞர்கள் இன்றைக்கு நாங்கள் இந்த நாட்டை சீரழிச்சிட்டாங்கன்னு ஒரு கோபம் இன்றைக்கு மாற்று சக்தியை நோக்கிய ஒரு கவர்ச்சிக்கு உள்ளாகி இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இவர்கள் இனிமேல் சரி வராது, நாங்கள் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல்லி. ஸோ இப்படியான காரணங்களும் என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த புதிய ஒரு மாற்றத்துக்கான ஒரு தேவையை இளைஞர்களுக்கிட்ட என்ன செய்யுதுன்னா பார்க்க வச்சிருக்குது. கொள்கைகளை தெரிஞ்சு கொண்டு போனதை விட இது ஒரு காரணமா இருக்குது.
ஆனால் இலங்கையை வரலாறு எடுத்துக்கொண்டால் 75 ஆண்டு சுதந்திரம் அடைந்ததுக்கு அந்த 75 ஆண்டுகளை மட்டும் எடுத்துக்கொள்வோம். இந்த 78ஆம் ஆண்டு வரலாற்றிலே இலங்கை ஒரு கம்யூனிஸ்ட பக்கம் கூட சென்றிருந்தது தொடக்க காலங்களில். அதற்கு பின்னர் இளைஞர்கள் வடக்கிலும் இருக்கலாம், வடகிழக்கிலும் இருக்கலாம், ஈவன் தென்பகுதியில் இருக்கலாம், ஆயுதம் ஏந்தி போராடுகின்ற நிலைமைக்கு கூட வந்திருந்தார்கள். எனவே இளைஞர்கள் எப்பொழுதுமே ஒரு மாற்றத்திற்காக, அது சரியாக இருக்கலாம் தவறாக இருக்கலாம் எடுக்கின்ற பாதை, ஆனால் அந்த ஒரு மாற்றத்தை கோரி நின்றிருக்கின்றார்கள். எனவே தற்போது வந்திருக்கின்ற இந்த கோரிக்கை, கடந்த இரண்டு சந்தர்ப்பங்களில் நடைபெற்ற இந்த மாற்றங்கள் இளைஞர்கள் நசுக்கப்பட்டு அந்த விடயங்கள் அப்படியே இல்லாமல் போன. ஆனால் இலங்கை அரசியலை பொறுத்தவரை இலங்கை ஒரு ஜனநாயக நாடு. முக்கியமாக ஒரு ஜனநாயக நாட்டிலே ஜனநாயக அணுகுமுறை மூலம் இளைஞர்கள் எவ்வாறு தங்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியும்?
Okay, thank you. நான் ஏற்கனவே சொன்னதை அப்படியே முடிச்சுட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கு முடிச்சுட்டு இதையும் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ ஒரு ஜனாதிபதி இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்ய போகிறோம்னு சொன்னால் இலங்கையினுடைய இப்போது நிலைமையை பார்த்தீங்கன்னா எதிர்கொள்கிற சவால்கள் என்றது கேட்டிருந்தீங்க. ஸோ இலங்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய பொருளாதாரம் என்றது ஒரு குறிப்பிட்ட ஒன்றில் முதுகெலும்பாக தங்கி இருக்குது. சுற்றுலாத்துறை, ஆடை ஏற்றுமதி என்று ஒரு சில விடயங்கள். ஆனால் இந்த விடயங்கள் வந்துட்டு இப்போ உதாரணமாக ஒரு சந்தர்ப்பத்தை சொன்னால் கொரோனா காலத்தில் சுற்றுலாத்துறை இல்லை. ஸோ சுற்றுலாத்துறை இல்லைன்னா பொருளாதாரம் இல்லை. ஸோ சுற்றுலா இன்னும் ஒரு கட்டத்தில் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வர வேண்டிய தேவை கட்டாயமாக இருக்குதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஸோ மாற்று தீர்வுகள் என்ன? இதில் மட்டும் நாங்கள் குறிப்பிட்ட ஒரு சேர்க்கிளுக்குள்ள நாங்கள் எங்களோட பொருளாதாரத்தின் மிகப்பெரிய ஒரு பங்கை நாங்கள் வச்சிருந்தோம்னா இதுக்கான மாற்று தீர்வுகள் எங்களுக்கு கட்டாயம் அவசியம். ஸோ இந்த வர இருக்கிற ஜனாதிபதி அது சம்பந்தமாக சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இலங்கையில் இருக்கிற பிரச்சனை நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையில ஏற்றுமதி செய்யப்படுகின்ற வீதத்தை விட இறக்குமதி வீதம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு அடிப்படையில் ஏற்றுமதி என்றது எங்களுக்கிட்ட இல்லை, ஏற்றுமதி கிட்டத்தட்ட மிக குறுகிய அளவு இருக்குது. அதே போல வெளிநாட்டு கடன்கள் அதிகரிச்சிருக்குது. அதே போல ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு வந்துட்டு அதிக இப்படி ஒரு மாற்றமான நிலைமையில் இருக்குது. ஸோ இந்த நிலைமைகள்ல இருக்கிற போது திடீரென வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேட்பாளராக இருந்தாலும் சரி, இது உடனடியாக நிவர்த்திக்கக்கூடிய ஒரு விடயம் இல்லை. இதே மாதிரியான ஒரு இடதுசாரி சித்தாந்தங்களை உள்ள வளர்ச்சி அடைந்த நாடுகளை நாங்கள் வெறுமனே உதாரணம் காட்டுறதன் மூலமாக செய்ய முடியாது. ஏன் அப்படி செய்ய முடியாது? அதுக்கும் ஒரு சேலஞ்சு நாங்கள் என்ன பார்க்கலாம்னு சொன்னா, இப்போ உதாரணமா இப்போ சில ஸ்வீடன் அந்த மாதிரியான நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே வந்துட்டு இந்த வெற்றி அடைஞ்சிருக்கு. ஏனென்று சொன்னா அங்கே இருக்கிற மக்கள் தங்களோட நாட்டுக்காக அல்லது நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தங்களுக்கு இருக்கிற இனப்பிரச்சனைகள், தங்களுக்கு இருக்கிற நிறப்பிரச்சனைகள், இந்த மாதிரியான குறுகிய சித்தாந்தங்கள் வந்து பெரும்பாலான மக்கள் வெளியாகி இருக்கிறாங்க. நாட்டுக்கான ஒரு கொமன் கல்ச்சர், ஒரு பொதுவான சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா எங்கட நாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா டோட்டலி இந்த அவ்வளவு விடயங்களுமே பெரிய அளவு கரப்டட் ஆகின ஒரு நிலைமையில் இருக்குது. ஸோ அப்போ அந்த நாட்டோட எங்கட நாட்டை சாதாரணமாக நாங்கள் என்ன செய்ய முடியாது ஒப்பிட்டு இப்படி ஒரு கொள்கையை நாங்கள் அமுல்படுத்துறதன் மூலமாக நாங்கள் வளர்ச்சி அடைந்திடலாம், குறுகிய ஒரு 2-3 வருடங்களை நாங்கள் வளர்ச்சி அடைந்திடலாம்னு சொல்றது முடியாத காரியம். ஸோ எப்படியுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு படிப்படியான வளர்ச்சியாக இருக்கணும். இந்த குறைபாடுகள் அப்ப இப்படியான சித்தாந்தங்களை நாங்கள் கவர்ந்தாலும் ஸோ வர இருக்கிறவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா இப்படியான அந்த மைனாரிட்டிஸ்களுக்காக இலங்கையில் இருக்கிற இந்த பிரச்சனைகளை ஒரு பொதுவான சித்தாந்தத்தை நோக்கி மக்களை அழைக்கிற அந்த பணி வந்துட்டு மிக முக்கியமாக வரக்கூடியவர்கள்ட்ட இருக்குது. ஏனென்று சொன்னால் அதில் ஒரு விஷயத்தை சொல்லலாம். இலங்கையில எந்த ஒரு அரசியல் ஜனாதிபதியாக அரசியல தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தாலும் அவர்கள் சிங்கள பேரினவாதத்தை திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆனால் உண்மையிலே பௌத்தம் என்றதும் சிங்கள பேரினவாதம் என்றது ஒன்றில்லை.
ஒன்றில்
புத்தா போதிச்ச பௌத்தம் என்றது சமத்துவமும் சமூக நீதியும். ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிற்காலத்துல வந்துட்டு இந்த வந்த சிங்கள நாங்க வந்துட்டு பௌத்தத்தை வந்துட்டு நாங்க ரிஃபார்ம் பண்ண போறோம் என்று சொல்லி கொண்டு வரப்பட்ட அநாகரிக தர்மபால போன்றவர்களால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விடயங்கள் வந்துட்டு மாற்றப்பட்டு ஆரம்ப கட்டத்திலேயே இப்ப பிரிட்டிஷ் காலனித்துவ காலங்களில் இலங்கை இருந்த நேரத்தில் பிரிட்டிஷினுடைய பெரும்பான்மையான பதவிகள் இருந்தது சிறுபான்மையினர்கள், அது எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல ஏற்பட்ட ஒரு பொறாமையோ அல்லது வேறு வகையாகவோ நாங்கள் சொல்ல முடியும். அப்படியான விடயத்தின் காரணமாக காலனித்துவவாதிகளுக்கு மட்டும் நாங்கள் போராடக்கூடாது, இந்த சிறுபான்மையினரும் காலனித்துவவாதிகளோட சேர்ந்து கொண்டு இந்த நாட்டை சுரண்டுறாங்க என்ற வாதங்கள் முன்வைக்கப்பட்டுத்தான் இந்த சிங்கள பேரினவாதம் வளர்ந்தது. ஸோ உண்மையான அப்ப அந்த பௌத்த என்ற பௌத்தருடைய கொள்கையை கூட நாங்கள் வர வைக்க வேண்டியிருக்குது, கூட நாங்கள் வர வைக்க வேண்டியிருக்குது புதிய ஜனாதிபதிக்கு. வந்தா மட்டும்தான் இங்க சிறுபான்மையினர்களும் பாதுகாக்கப்படலாம், அவங்களும் சேர்ந்து பெரும்பான்மையினரும் சேர்ந்து என்ன செய்யலாம் சொன்னா ஒரு பொதுவான கல்ச்சரை நோக்கிய ஒரு மாற்றத்துக்காக நாங்கள் ரெடி ஆகலாம். அப்படி ரெடியாகாத வரைக்கும் எங்க நாட்டை நாங்கள் என்ன செய்ய முடியாதுண்டா, ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக நாங்கள் கொண்டு போக முடியாது.
நிச்சயமாக தான் நீங்கள் சொன்னது போல இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்பது வெறுமனே அரசியலில் ஏற்படுகின்ற சிஸ்டம் சேஞ்ச் மட்டுமல்ல, அடிப்படையிலே சமூகங்களுக்கு இடையிலையும் அது அந்த சிந்திக்கின்ற பேட்டர்ன்ல இருந்து எல்லாமே அந்த சேஞ்ச் ஆக வேண்டிய நிலைக்கு.
அதான் இப்போ அதுல ஒரு நீங்க சொல்றதுல என்ன இன்னொரு விஷயத்தை தொட்டு காட்டலாம். இலங்கையில் இருக்கிற சிறுபான்மையினருக்கு நடந்த அநீதி என்றது இலங்கையில 2009ஆம் ஆண்டு நடந்த யுத்த படுகொலைகள்ல நடந்த அநீதியா இருக்கலாம், இப்போ முஸ்லீம்களுக்கு நடந்த அநீதியாக இருக்கலாம். எல்லாத்தையுமே ஒரு ஜனாதிபதி வந்து இந்த நாட்டில் இப்போ தீர்க்கணுமாக இருந்துச்சுன்னு சொன்னா கட்டாயமாக சிங்கள மக்களுடைய ஆதரவு இல்லாம தீர்க்கிறதுக்கு யாரும் ரெடியாக மாட்டாங்க. நல்ல ஒரு உதாரணம் தான் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு முன்னாள் பிரதமர், ஒரு பௌத்த பிக்குவால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ஆம்,
சிங்கள பேரினவாதத்தினுடைய ஆதரவுகளை எல்லாருமே இப்ப வேண்டி நிற்கிற ஒரு காலம் இது. ஸோ அதற்காக வந்துட்டு அதையும் அப்ப ஜனாதிபதி என்றவருக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் அது. ஸோ அந்த சவால் தான் இப்பொழுது என்ன செய்யணும், அப்ப அந்த மக்கள் இதுக்கான நீதி கொடுக்கப்பட வேண்டும் என்றதை அவங்க முதல் ஏற்றுக்கொள்ளணும். அதை ஏற்றுக்கொள்வதற்கான வழிவகைகளும் இங்கே இருக்கிற ஜனாதிபதி வந்து செஞ்சால் மட்டும்தான். அதே போல நான் பொருளாதார ரீதியாக குறுகிய வட்டத்துக்குள்ள மட்டும் நிற்காம மாற்று தீர்வுகளை, ஒரு கொரோனா போன்ற ஒரு அனர்த்தங்கள் ஏற்படுற நேரத்தில் எங்களை பொருளாதாரம் வீழுது. ஸோ
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல.